ஆனால் இப்போது மக்கள் எல்லாம் திருந்தி விட்டார்கள், பயம் தெளிந்து விட்டது, சுகமாக வாழ எத்தனித்து விட்டார்கள். ஏன் ஒழுக்கமாக நடந்து கொள்கிறார்கள்? அவர்களுக்கு அன்பு இருக்கிறது, பண்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது. இதையெல்லாம் நிறைந்திருந்தால் தானே வாழ்க்கை. அதை விடுத்து கொடுமை செய்தால் வாழ்க்கையா? அதை அழிக்கத்தான் இந்த கொரோனாசுரன் தோன்றினான். என்னை அழிப்பதற்காக முற்றிலும் அழிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் கொடுமைக்காரர்கள். அவரை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது உருவெடுத்தேன். ஆனால் அறவே என்னை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சிவபெருமான், விஸ்வரூபகாளியும் கருப்பு சாமியும் அடுத்து ஆஞ்சநேயரும் அவர்களெல்லாம் என்னை வட்டமிட்டு அழிக்க திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழிக்க முடியுமா? முடியுமா? என்ன சாகாத வரத்தை பெற்றவனா? யார் அழிக்கிறார்கள் என்பதை நான் பார்த்து விடுகிறேன், பார்த்து விடுகிறேன்.
கொரோனா உன் ஆட்டம் எல்லாம் இன்றோடு முடிந்துவிடும். உன்னை உருவாக்கியதே எதற்காக? பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று பூமாதேவி கேட்டுக்கொண்டார். அதற்காக தான் மக்களை சற்று பயமுறுத்த வேண்டும் என்பதற்காகவே உன்னை உருவாக்கிறோம். மக்கள் எல்லாம் முன்பு போல் இல்லை. அவர்கள் இரண்டு தடுப்பூசிகளையும் போட்டு விட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பூஸ்டர் ஊசிகளையும் போட்டுக் கொண்டார்கள், தடுப்பு மருந்துகளையும் எடுத்துக் கொண்டார்கள். நாங்கள் செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளும் இங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் செய்து விட்டார்கள். காவல் அதிகாரிகள் நடுரோட்டிலே நின்றார்கள். வெயில் என்றும் பாராமல், மழை என்றும் பாராமல் மருத்துவர்களும் தெரு தெருவாக திரிந்தார்கள். மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் ஊர் ஊராக சென்று கொரோனா விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நமது கலைக்குழுவும் கடந்த மூன்று ஆண்டுகளாக மயிலாடுதுறை மாவட்டத்தை சுற்றி சுற்றி வந்து கொரோனாவை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அழித்து விட்டோம். ஆனால் இன்னும் சற்று கொரோனா இருப்பதாக தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த இந்திர விழாவோடு இந்த கொரோனாவை அழித்து விட வேண்டும் என்றுதான் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அதிகாரிகள். அதனால் உன் ஆட்டம் இன்றோடு முடிந்து விட்டது. கொரோனா இப்பொழுது அழிந்து விடப் போகிறது. அனைவரும் ஒரு முறை கைதட்டுங்கள் வேகமாக.